அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil D T H info channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த டிடிஹெச்சாக இருக்கட்டும், நீங்கள் வந்து இப்போ டாடா பிளேவாக இருக்கட்டும், sun direct இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோகான், Airtel, எனி டிடிஹெச்சாக இருக்கட்டும், நம்ம டிவி ஸ்க்ரீனில் NO signal அப்படின்றது அல்லது சிக்னல் not available அப்படின்றது வந்துச்சு அப்படின்னா, நம்ம பேசிக்காக டெக்னீஷியனை கூப்பிட்றதுக்கு முன்னாடி பேசிக்காக நம்ம என்ன வந்து பண்ணலாம், என்னென்ன பண்ணிவிட்டு நம்மளால் முடியலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து டெக்னீஷியனை கூப்பிடலாம் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamil D T H info channel யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கம்ப்ளைண்ட் வருது இல்லையா, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து NO signal அப்படின்னு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் போய் பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான கம்ப்ளைண்ட்டு, அதாவது அது NO சிக்னலே இல்லை அந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அப்படி இல்லை அப்படின்னா NO signal உண்மையிலே கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அது அவங்களே சரி பண்ணக்கூடிய விதமான கம்ப்ளைண்ட் தான் அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து டிஷ்ஷு வந்து டைரக்ஷன் திரும்பாத ஒரு கம்ப்ளைண்ட் தான். ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்களே பேசிக்காக நம்ம ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே அதை கம்ப்ளைண்ட் சரி பண்ணலாம். உங்களுக்கு ஒரு two hundred to three hundred வரைக்கும் சேவ் ஆகும். ஸோ அந்த நோக்கத்தில் தான் இந்த வீடியோ பண்ணப்பட்டிருக்குது. பேசிக்கான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிவியில் வந்து NO signal அப்படின்னு காமிக்குது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்புட் டிவைஸ் நம்ம செட்டாப் பாக்ஸ்க்கு டிவியோட கனெக்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, ரெண்டு விதமாக கனெக்ட் பண்ணிருக்கலாம். ஒன்று ஏவி கேபிள், இந்த மாதிரி கலர் மூணு கலர் பின்னில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஹெச்டிஎம்ஐ கேபிள்ன்ற கூடிய ஒரு சிங்கிள் கேபிளில் வந்து நம்ம செட்டாப் பாக்ஸ்லேருந்து டிவிக்கு வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு மெத்தடில் தான் நமக்கு வந்து ஆடியோ வீடியோ வந்து நம்ம டிவி ஸ்க்ரீனுக்கு போகும். பேசிக்காக நிறைய பேர் வந்து வயசானவங்க, இப்போ உள்ள டெக்னாலஜி உள்ள பசங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய பேருக்கு அந்த இது தெரியும். ஆனால் வயசானவங்களுக்கு NO signal அப்படின்னா உடனே நமக்கு கம்ப்ளைண்ட் அடிச்சோன்னா நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கான இன்புட் டிவியோட இன்புட்டில் இருக்கக்கூடிய ஹெச்டிஎம்ஐ ஏவியை வந்து செலக்ட் பண்ணாமல் இருப்பாங்க. நான் போய் நிறையா கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி அட்டன் பண்ணியிருக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, செட்டாப் பாக்ஸ் ஆனில் இருக்குதா. செட்டாப் பாக்ஸில் வந்து நிறைய பேர் பவர் பட்டன் ஆன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம power button red red colour ஃபுல்லாகவே ரெட் கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்குன்னா நம்ம பவர் செட்டாப் பாக்ஸோடைய ரிமோட்டில் பவர் ஆன் பண்ணினா அது க்ரீன் கலராக மாறிடும். ஸோ க்ரீன் கலர் லைட் எரிஞ்சிருச்சுன்னா செட்டாப் பாக்ஸ் ஆன் ஆயிருச்சுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் ரெண்டு கேபிள் வழியாக ஏதாவது ஒரு கேபிள் வழியாக உங்களுக்கு வந்து டிவிக்கு வந்து உங்களுக்கு அவுட்புட் போகும். ஸோ டிவி அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கரெக்டாக செ செலக்ட் பண்ணுறதில்ல. நம்ம டிவி ரிமோட்டில் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா ஏவி ஏவி ஒன்று ரெண்டுன்னு ஒரு சில டிவியில் ரெண்டு மூணு இன்புட் கொடுத்துருப்பாங்க. நம்ம எந்த இதில் ஏவி ஒன்றில் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மூணு பின்னும் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதில் ஏவி ஒன்றில் கனெக்ட் ஆயிருக்கா ஏவி ரெண்டில் கனெக்ட் ஆயிருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம இன்புட்டில் போய் ஏவி ஒன்று அது ஏவி டூ அப்படின்றத நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பேசிக்கான விஷயம், இதெல்லாம் நிறைய நடக்குது அப்படின்றதுனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்படி செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா செட்டாப் பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஆனில் இருக்க கண்டிஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா இந்த கேபிள் ஏதாவது போயிருக்கா அப்படின்றத பாருங்கள். எங்கேயாவது இந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு இருக்கும், அந்த மாதிரியான ப்ராப்ளங்களுக்கு இதை மாற்றினீங்கன்னாவே உங்களுக்கு அந்த no signal, அதாவது செட்டாப் பாக்ஸோடைய இன்புட் no signal வந்து உங்களுக்கு சரியாயிரும். அதே மாதிரி தான் ஹெச்டிஎம்ஐ கேபிள், இந்த கேபிளை வந்து நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன் டைம் வந்து இது மேக்ஸிமம் போகிறதுக்கு சான்சஸ் இல்லை, உங்களுக்காக தெரியும் அது போயிருந்துச்சுன்னா அந்த இடத்துல பிஞ்சு இருக்குது அப்படின்னா. ஸோ இதை செலக்ட் பண்ணலாம். சப்போஸ் நம்ம இதில் செலக்ட் பண்ணிட்டோம்னா ஹெச்டிஎம்ஐ ஒன்று ரெண்டு மூணு, இன்றைக்கி நிறைய டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ ஒன்று ரெண்டு மூணுன்னு நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ஹெச்டிஎம்ஐ ஒன்றில் கனெக்ட் பண்ணியிருக்காங்களா ரெண்டில் கனெக்ட் பண்ணியிருக்காங்களான்றது நீங்கள் டிவியோட சைடில் பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து எழுதியிருப்பாங்க ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு. ஸோ அதை நம்ம டிவியோட ரிமோட்டு மூலம் இன்புட்டை கனெக்ட் பண்ணி எடுத்து ஹெச்டிஎம்ஐ ஒன்றில் இருந்துச்சுன்னா ஹெச்டிஎம்ஐ ஒன்றை கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் செட்டாப் பாக்ஸும் மேக்ஸிமம் வந்துடும். ஸோ அப்படி ஸ்க்ரீனில் வந்ததுக்கப்புறம் உங்கள் செட்டாப் பாக்ஸில் மெசேஜ் வரும். அதுதான் உண்மையான no signal. அதாவது என்ன அப்படின்னா செட்டாப் பாக்ஸில் நம்ம இப்போ வந்து இப்போ sun direct நம்ம கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா சம் நம்பர்ஸ் சொல்லும் செட்டாப் பாக்ஸ். இப்போ வந்து இ நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரியான சில கோடு காமிக்கும். அந்த கோடு மூலம் போட்டு no signal அப்படின்னு சொல்லி காமிச்சதுன்னா மட்டும்தான் உங்கள் செட்டாப் பாக்ஸில் இருந்து சிக்னல் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்கள் செட்டாப் பாக்ஸுக்கு வந்து சிக்னல் கிடைக்கல, டிஷ்ஷில் இருந்து சிக்னல் கிடைக்கல அப்படின்றத நம்ம வந்து அனைவரும். இது sun direct. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா tata play, Airtel இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு இங்கிலீஷ்லேயோ இல்லை நீங்கள் என்ன லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோ அந்த லாங்குவேஜில் சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து சிக்னல் இணைப்பு சரியாக இல்லை, இதை நீங்கள் சரி செய்யவும் சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி மழை மேகமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து no signal. இல்லைன்னா வீடியோ டிடிஹெச்ஆக இருந்துச்சு அப்படின்னா சிக்னல் not available அப்படின்னு சொல்லி வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி இருந்து ஏதாவது ஒரு நம்பர் போட்டு குறியீடு போட்டு போட்டிருந்தா மட்டும்தான் அது வந்து உண்மையான no signal. அதாவது உங்கள் டிஷ்ஷில் இருந்து உங்கள் செட்டாப் பாக்ஸுக்கு சிக்னல் கிடைக்கல அப்படின்றது. இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டிஷ் திரும்பி இருந்துக்கிற திரும்பினா மட்டும்தான் இந்த பிரச்சனை வரும் அப்படின்லாம் கிடையாது. நிறையா காரணங்கள் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா செட்டாப் பாக்ஸ்க்கு பின்னாடி டிஷ் ஆண்டனாலேருந்து வரக்கூடிய ஒரு க ஒயிட் கலர் கேபிளோ அல்லது கருப்பு கலர் கேபிளோ வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ரொட்டேட் பண்ணிங்கன்னா, ரிவர்ஸில் ரொட்டேட் பண்ணிங்கன்னா இதை நம்ம கல கலட்டலாம். ஸோ இதை கலட்டும் போது செட்டாப் பாக்ஸை சுவிட்சஸ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கலட்டுங்க. கழட்டிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உள்ள ஒரு கம்பி இருக்கும். இந்த இடம் வந்து லூஸாக இருக்கான்னு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இந்த இடம் நம்ம வந்து டஸ்ட்டு க்ளீன் பண்ணும்போது ஏதாவது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாக தொடாமல் இருந்தோம்னா லூஸ் கான்டாக்டாக இருக்கும். ஸோ அதை நல்லா லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் நல்லா ஃபுல் டைட்டில் இருக்கான்றதை ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணணும். இந்த மாதிரி ஆடக்கூடாது, நல்லா வந்து ஃபுல் டைட் வச்சிடணும். ஃபுல் டைட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா இங்கே கீழே செக் பண்ண வேண்டியது இவ்வளோ தான். வேறு எதையும் நம்ம நம்ம இங்கே செக் பண்ணக்கூடாது. சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு கழட்டிட்டு மாட்டும் போது சுவிட்சை ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆண்டனா கேபிள் செக் பண்ணிவிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நான் உங்களுக்கு அந்த டிவியோட அவுட்புட் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள், இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளை எப்படி கலட்டுறோமோ கழட்டிட்டு அப்படியே மாட்டலாம், மாற்றிலாம் மாட்ட முடியாது. இந்த பாருங்கள், நான் உங்களுக்கு அந்த கேபிள் காமிக்கிறேன். இந்த கேபிள் வந்து சரியாக கனெக்ட் பண்ணலைன்னா கூட உங்களுக்கு டிவியில் வெறும் நோ சிக்னல்னு காமிக்கும். நான் சொல்லக்கூடிய எல்லா டெக்னிக்கல் விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிடிஹெச்சுக்கும் பொதுவானவை தான், ஏர்டெலுக்குன்னு கிடையாது. நான் இங்கே காமிக்கிறது ஏர்டெல் காமிக்கிறேன், நீங்கள் பொதுவானது தான் எல்லாத்துக்கும். அதே மாதிரி செட்டாப் பாக்ஸில் இந்த க்ரீன் கலர் லைட் எரியுதா அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். சப்போஸ் ரெட் கலர் லைட்டு மட்டும் எரிஞ்சிச்சுன்னா பவர் பட்டனை உங்கள் செட்டாப் பாக்ஸோடைய ரிமோட்டில் பவர் பட்டனையோ இதையோ ஆன் பண்ணி நீங்கள் பாக்ஸை க்ரீன் கலருக்கு மாற்றிக்கணும். கீழே செக் பண்ண வேண்டியது அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம கீழே வேறு எதையும் செக் பண்ண தேவையில்லை. பாக்ஸ் ஆன் ஆயிருச்சு, க்ரீன் கலர் லைட் வந்துருச்சு. பின்னாடி இருக்க ரெண்டு பின்னையும் நம்ம கழட்டி மாட்டி பார்த்துட்டோம். சப்போஸ் வந்து ஏவியில் கனெக்ட் பண்ணால் ஏவிலையும் கழட்டி மாட்டி பார்த்தாச்சு. நம்ம அடுத்து ஆண்டனா பின்னையும் டைட்டு வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம மாடியில் போய் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணலாம், நம்ம டிஷ்ஷு பக்கத்தில் போய் என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாடிக்கு போனோடனே நம்ம டிஷ்ஷோட பேஸு கீழே மாட்டியிருக்கிறோம் இல்லையா, அந்த நாலு காலும் ஆடாமல் இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதே போல் டிஷ்ஷு எங்கேயாவது ஷேக்காகி வளைஞ்சிருக்கா நெளிஞ்சிருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டெக்னீஷியனை கூப்பிடணும். அப்படி இல்லைன்னா நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த எல்என்பி. ஃபஸ்ட்டு இந்த எல்என்பியில் மேலே இருக்கக்கூடிய கூடு உடஞ்சிருக்கிறதுனால நமக்கு படம் வரலன்னு நினைக்கக்கூடாது. கூடு உடஞ்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. பட் கூட்டுக்கு உள்ளே வந்து அந்த உடஞ்சிருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோல் மாதிரி இருக்கும், உள்ளே ரெண்டு கம்பி இருக்கும். அதை மறைக்கிறது மாதிரி ஏதாவது குழவி கூடு கட்டி இருக்குதா அப்படி இப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா சில டைமில் குழவி உள்ளே போய் மண் வச்சு கூடு கட்டி இருக்கிறோம். அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு படம் வராது. அது ஒரு டெஸ்டரை எடுத்து நல்லா குத்தி அதை க்ளீன் பண்ணி விட்டுறணும். க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற கம்பி டேமேஜ் ஆகாமல் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். மேலே இருக்கக்கூடிய கவர் வந்து உடஞ்சிருக்குது அதனால தான் படம் வரலை அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பின்னை வந்து கலட்டணும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா பத்தாம் நம்பர் ஸ்பானர் போதும். பத்தாம் நம்பர் ஸ்பானரை வச்சு ரிவர்ஸில் கழட்டினா கலண்டுரும். இங்கே உள்ளே பாருங்கள், இந்த பின்னு உள்ள சென்டராக ஒரு கம்பி இருக்கும். மேக்ஸிமம் அது உடஞ்சிருக்கும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஃபால்ட்டாக இருக்கும். அது உடஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து வேறு இந்த பின்னை கட் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு பின் போடணும். உங்களுக்கு தெரியல இந்த மாதிரி பின்னு கிடைக்கல, இம்போர்ட்டட் பின்னு கிடைக்கலனா கூட நார்மல் கேபிள் பின் கிடைக்கும், அதை வச்சு கூட போட்டுக்கலாம். இந்த பின்னு எப்படி மாட்டணும் அப்படின்றது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் நான். அந்த வீடியோவும் கீழே இந்த வீடியோ கீழே டாக் பண்ணுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பின்னு இந்த மேலே இருக்கக்கூடிய எல்என்பியில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்டர், அது ரெண்டு எல்லாத்தையும் நல்லா துரு பிடிச்சிருக்கும். நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுருங்க. மேக்ஸிமம் இங்கே தான் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். எவ்வளோ பாருங்கள் துரு பிடிச்சிருக்கு தெரியுதா? நான் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே துரு பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த துரு என்ன ஆகும்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே வந்து டச் ஆகிறதுனால உங்களுக்கு எல்என்பியில் வந்து உங்களுக்கு பவர் வந்து போகிறது இன்ட்ராப்டாக இருக்கும். சிக்னலில் கீழே மேலே இருந்து டிஷ்ஷுக்கு செட்டாப் பாக்ஸுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சும்மா நார்மலாக ஒரு டஸ்டர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கம்பி உடஞ்சிடாமல் பார்த்து மேலே கனெக்ட் பண்ணி மாட்டிடுங்க. ஸோ இவ்வளவு தான் நாம் செக் பண்ண வேண்டியது. வேறு டிஷ்ஷோட அலைன்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் செய்யவே கூடாது. அலைன்மெண்ட் பண்ணுறது எல்லாமே வந்து எல்லாமே டெக்னீஷியனோட வேலை, அது அதை அவங்க பார்த்துக்குருவாங்க. நீங்கள் எதுவும் கை வச்சிட்டிங்க அப்படின்னா திருப்பி உங்களால் அதை பழைய பொசிஷனுக்கு கொண்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ரைட்டு. நான் சொல்கிற அனைத்து விஷயங்களும் பவரை ஆஃப் பண்ணிவிட்டு, சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு, எலக்ட்ரிக்கல் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு தான் இந்த வேலையை எல்லாமே பண்ணணும் சேஃப்டியாக. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எல்என்பி பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து இந்த ஹோல்டரில் கரெக்டாக வந்து ஸ்க்ரூ டைட் இல்லாமல் கொட கொடன்னு கீழே கீழே விழுந்து கிடக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த வயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழ் நோக்கி கிடக்கும், அதாவது தரையை பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கூட படம் வராது, இல்லைன்னா ரொம்ப கம்மியான signal கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு டெஸ்ட்டை வச்சு இந்த ரெண்டு பக்கமும் ஸ்க்ரூவை கழட்டிட்டு லைட்டாக கழட்டிட்டு நல்லா எல்என்பி இப்போ நான் என்ன பொசிஷனில் வச்சுருக்கிறேனோ எல்லா டிஷ்ஷுக்குமே இதே பொசிஷன் தான் நியர்பை கிட்டத்தட்ட வரும். ஓகேங்களா? பார்த்துக்குங்க. இந்த மாதிரி மேலே நோக்கி அப்படி திருப்பி வச்சு ரெண்டு இதையும் நல்லா டைட்டு வச்சு விட்டுறணும். ரெண்டு ஸ்க்ரூவையும் பக்காவாக டைட் வைக்கணும். ரொம்ப டைட் வச்சிங்கன்னா அந்த பிளாஸ்டிக் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரெண்டு ஸ்க்ரூவையும் நல்லா டைட் வச்சு விட்ருங்க. அவ்வளோதான். டைட்டு வச்சுட்டும் நமக்கு படம் வரலைன்னா you call the technician. அவங்க வந்து மீட்ரு வச்சு எல்என்பி எதுவும் ஃபெயிலியர் ஆயிருக்கா என்ன அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்என்பிலேருந்து செட்டாப் பாக்ஸுக்கு போகுது இல்லையா அந்த கேபிளை, இந்த கேபிளை ஃபுல்லாக செக் பண்ணணும். இடையில எங்கேயாவது எலி கடிச்சிருக்குதா, ஜாயிண்ட் ஆகிருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இல்லைன்னா நம்ம ஜாயிண்ட் போட்டிருப்பாங்க இடையில கேபிள் ரெண்டு கேபிள் ஜாயின் பண்ணி போட்டிருப்பாங்க. அந்த ஜாயிண்ட் இடத்துல மழை தண்ணி பட்டு விட்டுருக்கோம். ஸோ அதனால் கூட பிரச்சனை இருக்கும். அங்கே ஜாயிண்ட்டை கிளியர் பண்ணி நல்லா போட்டு விடணும். ஸோ அவ்வளோதான். நான் சொன்னேன் இல்லையா பூச்சி கட்டியிருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு வீடியோ கிடச்சிது. ஸோ அதனால் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இந்த மாதிரி இலை பூச்சி எதையாவது எண்ணி கொண்டு போய் அந்த பூச்சி உள்ளே வச்சு அதுக்குள்ளே போய் உட்காந்துருக்கும். ஸோ அதனால் இது க்ளீன் பண்ணும்போதும் கவனமாக க்ளீன் பண்ணுங்கள். ஒரு டெஸ்டரை வச்சு உள்ளே குத்தி எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு நீங்கள் இந்த பாருங்கள், ஏகப்பட்ட இலையை கொண்டு போய் அடைச்சி வச்சுருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஏ சில விஷயங்கள் இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த கம்பிக்கு வந்து எதுவும் ஆயிடக்கூடாது. ஓகேங்களா? ரெண்டு கம்பி இருக்கும். ஓகேங்களா? வெர்டிக்கல் கம்பி, ஹரிசாண்டல் கம்பி, அது ரெண்டுக்குமே ஆயிடாமல் எதுவும் ஆயிடாமல் கிளியராக க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நமக்கு ப்ராப்ளம் இருக்காது. இந்த மாதிரி உடஞ்சிருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. மேக்ஸிமம் வந்து எல்என்பிக்கு இந்த கவரை யூஸ் பண்ண சொல்லுங்கள் உங்கள் டெக்னீஷியன்ஸ் யார் வந்தாங்கனாலும். ஒரு சில எல்என்பியில் இந்த கவர் கொடுக்குறதில்ல. சப்போஸ் கவர் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த கனெக்டர் கபிள் கப்பு வந்து கண்டிப்பாக போட்டு ஸ்க்ரூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கனெக்டருக்குள்ளே அந்த துரு பிடிக்கிற ப்ராப்ளம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ இதுக்கு மேலே வரலைன்னா டெக்னீஷியனுக்கு கால் பண்ணிடுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு. அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.